ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, கணித வினாக்கு வந்துட்டோம். கணித வினாவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இரண்டு எண்களின் மிகச்சிறிய மடங்கு LCM 210, அந்த ரெண்டு நம்பர்ஸோட HCF மிகப்பெரிய பொது வகுத்தி 14 அப்படின்னா அதோடைய பெருக்கல் பலன் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஆப்ஷன்ஸ் நானே சொல்லிடுறேன். 1940, 840, 2100, 2940. இது எப்படி பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? யோசிங்க. என்ன யோசிச்சிட்டீங்களா? தெரியலையா? சரி பரவாயில்ல விடுங்க, நான் சொல்லித்தரேன். ஒன்றுமே இல்லைங்க. அந்த 210 LCM இருக்கு இல்லைங்களா, அதை HCF 14ன்னு கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, ரெண்டையும் பெருக்குங்க. பெருக்குனீங்கன்னா உங்களுக்கு என்னங்க ஆன்சர் வரும்? முதல்ல பெருக்கல் இருக்கு, ஈஸியாக சொல்லித்தரேன். 210 கூட 10 பெருக்குங்க, 2100 வந்துச்சா? மீதி 14ல் 10ஆல் தான் பெருக்கியிருக்கோம், 4ஆல் பெருக்கணும் இல்லைங்களா, அது மிச்சம் வச்சிருக்கோம். சரிங்க, 210 4ஆல் பெருக்குங்க, எவ்வளவு? 840. என்ன சார் இது எல்லாத்தையுமே ஆப்ஷனில் வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? எல்லாம் உங்களை குழப்பதான். சரி, 2100ஐயும் இந்த 840ஐயும் கூட்டிக்கிங்க, அதுதான் விடை. 2940 அதுதான் விடை. இந்த மாதிரி கணித வினாக்களுக்கு இப்படி தான் நீங்கள் சால்வ் பண்ணணும். சரிங்க, இதே மாதிரி வீடியோக்கள் தொடர்ந்து உங்களுக்கு வரணும் தானே அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நாளைக்கு பார்ப்போம். பாய்.